ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு கனவா மீன்ல இருந்து அதோட நாக்கை பிரித்து எடுக்க வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்களேன், இந்த வீடியோவில் அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நம்ம வாங்கிட்டு வந்த மீன்களோட விலை, அது என்ன மீன் அப்படின்னு உள்ளதெல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், இதுக்கு உள்ளதாங்க கனவா நாக்கு இருக்குது. இந்த கனவா நாக்கை பற்றி சொல்லணும்னா ஆஸ்திரேலியா சைடில் எல்லாம் லவ் பேர்டெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாம் வந்து கனவா நாக்கை விரும்பி சாப்பிடும். அதை வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க. இப்போ நீங்கள் அங்கே பாருங்க, இங்கே இருக்க அந்த கனவா மீன் ரெண்டு பெரிய சால மீனை உழுங்கிருக்கு. எப்போ இங்கே பாருங்க, இந்த ஆக்டோபஸ் மாதிரி இருக்கு பாருங்க. இதுக்குள்ள தான் எப்படி அந்த சவ்வு மாதிரிப்பட்ட ரப்பர் போல வால் எல்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த மீனுங்க. சரியான சதை. இவ்வளோ மீனை நான் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ பாருங்களேன், ஆஸ்திரேலியாவிலலாம் வந்து நிறைய கணவாய்கள் செத்து கரை ஒதுங்கும் போது இந்த கனவா நாக்கு மட்டும் கெட்டு போகாது, அழுகாது, அப்படியே இருக்கும். இப்போ பாருங்களேன், இதுக்குள்ளே தான் இருக்குது, அந்த சைடில் இருக்குது. அப்போ அந்த தோலெல்லாம் அழுவி போயிடும், உள்ளே இருக்க கனவா நாக்கு அப்படி இருக்குமா? அந்த லவ் பேர்டெல்லாம் வந்து நிறைய விரும்பி சாப்பிடும். அதை வச்சு தான் கண்டுபிடிச்சிட்டாங்க இது வந்து லவ் பேர்ட்ஸு விரும்பின உணவுன்னு. இது உள்ளே இருக்குது. இங்கே பாருங்களேன், நான் உங்களுக்கு அதை காணிச்சு தரேன், இதுலேருந்து காணிச்சு தரேன். என்ன இங்கே பாருங்க, இப்போ உள்ளே தான் இருக்குது. நான் அழகாக எடுத்து பிரித்து உங்களுக்கு காணிச்சு தரேன். இந்த மாதிரி பார்த்தீங்களா, சவுண்டை பார்த்தீங்களா, டொக்கு டொக்கு டொக்குன்னு கேட்குது பார்த்தீங்களா? அப்போ பாருங்கள், கனவா மீன் எப்படி இருக்குன்னு, சவுண்டு எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்களேன், இந்த சோப்பு நவர மீன் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா நேருங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து சின்ன சைஸில் தான் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். இந்த நவர மீன் ஒன்று இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்க. எவ்வளோ லாபம்னு பாருங்களேன். அதில் நாலு பெரிய நவர மீன் இருக்குது. அடுத்தது இந்த கனவா மீன் நாலெண்ணம் வாங்கியிருக்கேன். எப்போ நான் உரிச்சேன், அதுக்கப்புறம் பேசும். இங்கே பார்த்தீங்களா, கிழுக்கு புழுக்கு கிழுக்கு புழுக்குன்னு தான் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது உள்ளே தான் இருக்குது, ஆனால் வெளியே எடுக்கு பார்த்தீங்களா, தெரியுது பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க, வெளு வெளுன்னு. இதாங்க கனவா நாக்கு. ஓப்போ, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர், சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. அதுக்கு வேண்டியே இந்த வீடியோ ரெடி பண்ணணும்னு நினச்சி ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். இன்றைக்கி சரியான சந்தர்ப்பங்க. இங்கே பாருங்கள், லவ் பேர்ட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சமான உணவு. இதை நீங்கள் எல்லாம் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சுக்கிட்டே இருக்கும் லவ் பேர்ட்ஸு. ட்ரை பண்ணி பாருங்களேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, அதுக்குள்ளேயும் இருக்குது நமக்கு. ஆனால் ஒன்றை தான் நம்ம பிரித்து எடுத்துருக்கோம். இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் காவல், எப்போ பொரிச்சு கொடுப்பாவ அப்படின்னு. இவிய இறைச்சின்னு நினச்சிட்டாவ, கனவா மீனுன்னு தெரிஞ்சால் பெரிய அளவில் விரும்ப மாட்டாவ, இவ இறைச்சி ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துட்டு இருக்காவ. இங்கே பாருங்களேன், இந்த கனவா நாலு மீனை இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். சரியான லாபம். அதான் சொன்னேனே. அடுத்து அந்த நவர மீனை பார்த்தீங்களா, ஒன்று இருபத்தஞ்சு ரூபா வச்சு நாலணம். கிட்டத்தட்ட நம்ம கணக்கெல்லாம் பார்த்தாச்சுன்னா சரியான லாபத்துக்கு நீங்கள் அள்ளிட்டு வந்திருக்கோம் தான் சொல்லி. அதனால தான் இந்த வீடியோ க்ரியேட் பண்ண முடிஞ்சு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய மீன்கள் இருக்குது. நீங்கள் என்ன வாங்கிட்டு வந்ததை மட்டும்தான் பார்த்துருக்கீங்க. இன்னும் மார்க்கெட்டில் போய் இன்னும் வாங்கிட்டு வந்ததெல்லாம் வரிசையில் வரோம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக்கை போடுங்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட்டில் போய் எடுத்த வீடியோ. ஒரு மீன் இருபது ரூபாங்க. இது சீலா குட்டின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மீன். அதான் அது வந்து ஊசி போல இருக்குது. இந்த பாறை குட்டி மூணு அணமும் அஞ்சூறு ரூபான்னு சொல்லியிருக்காங்க. மஞ்சள் பாறை பல பல பலான்னு மின்னுது, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா வஞ்சர மீன் குட்டி, அது நாலு அணமுமே இரநூறுவா. அது ரொம்ப ரேட்டுங்க, கொஞ்சம் ரேட்டு தான். என்ன பார்த்தீங்களா சூற மீன், இதெல்லாம் ஒன்று முந்நூறுரூவா சைஸுங்க. இங்கே பாருங்க, இந்த மூணு ஐல மீனை வாங்கினீங்கன்னா நூற்றி இருபது ரூபாங்க. இதுவும் கொஞ்சம் ரேட்டு கூடுதல் தாங்க. ஏன்னா மீனும் பெரிய மீன் பார்த்துடுங்க, அது பார்க்க உங்களை அப்படி தெரியுது. இங்கே பார்த்தீங்களா புள்ளி வள மீன் மூணு அணமும் நூற்றி ஐம்பது ரூபா. பக்கத்தில் இருக்க ரெண்டு புளி மீன் நூறுரூவாங்க. இங்கே இருக்க வங்கடா மீன் ஒன்று ஐம்பது ரூபாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் உடனே நீங்கள் கூட்டு வைக்கணும். கொஞ்சம் லேட் பண்ணாலும் சுவாகா மீனெல்லாம் நாசம் ஆகி போவோம். அவ்வளோத்துக்கு இந்த மீன் கொஞ்சம் டேஞ்சரானது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன், இதுதான் வந்து சிறுத்தை கலவைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு மீனும் இரநூறுவாங்க. சரியான டேஸ்ட்டு. கிளாத்தியை பாருங்களேன், பல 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 பலான் இருக்கா, அதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபாங்க ஒன்று. சின்ன சைஸு நூறுரூவா. நேர்க சிறுத்தை கலவை இருநூற்றி ஐம்பது ரூபா உள்ளது பெருசு. நண்டெல்லாம் சொல்லவே வேண்டாங்க, ஆறு நண்டு நூறுரூவா அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நண்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பாறை நண்டுன்னு சொல்லுவாங்க. பாறையில் நடக்கும்போது படக்கு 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 படக்குன்னு சவுண்டு கேட்கும். நீங்கள் கேட்டு குத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு சவுண்டாக இருக்கும். பாறை மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் பாக்ஸில் இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் வந்து அங்கே மீன் தீர்ந்தோன்னா எடுத்து எடுத்து வைப்பாங்க. அதை நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்க, அப்போ இன்றைக்கெல்லாம் கிளாத்தி மீன் சரியான வேட்டை தான். வாங்கிட்டு போகிறவங்களுக்கு லாபம் தான், கொஞ்சம் லாபமாக தருவாங்க. சரியா, தக்கலையிலாம் வந்து ரொம்ப ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டாங்க. வீடியோ இதோட முடிஞ்சுன்னு நினச்சிட்டீங்களோ? இல்லைங்க, இன்னும் மீன் இருக்குது, காணிச்சு தாரேன். அதுக்கு முன்னாடி இங்கே வீட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் இல்லை, பாருங்க.
என்ன பார்க்குறீங்கல்ல கிளாத்தி மீன், இதெல்லாம் ஒன்று இருபது ரூபாங்க. நம்ப முடியலைல்ல. இதெல்லாம் முட்டத்துலேருந்து டைரக்டாக போய் வாங்கினதுங்க. அங்கே பிடிச்சிட்டு இருக்கும்போதே வாங்கினது. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஷப்பா இருபது ரூபா. இது ஃப்ரீன்னு சொன்னாங்க, அப்படியே போட்டு கொண்டு வந்துட்டேன். அழகாக இருக்குல்ல, பார்க்கவே க்யூட்டாக இருக்குது. இங்கே பாருங்களேன், ஒரு நவர மீனை பாருங்க. சின்னதாட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நவர மீன் ஒன்று பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. எப்போ கடைசியாக ஒரே ஒரு மீன் தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க, வாங்கினேன். இந்த மீன் வந்து லாபமாக நஷ்டமானு கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையிலே சில நாட்களெல்லாம் இங்கே வந்து மீனெல்லாம் ரொம்ப மலிவாக வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் நீங்கள் வாங்கியது கொஞ்சம் நிறைய வாங்கிய மாதிரி போகணும். நூறுரூவாயும் கொண்டு போகக்கூடாது. ஒரு அஞ்சூறுரூவா கொண்டு போனால் நம்ம நூறு நூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல லாபத்துக்கு மீன் வாங்கலாம். இங்கே பாருங்க, இதுக்கு செவ்வுல ஒசத்தி பார்த்தா செவு செவுன்னு இருக்கும். ஃப்ரெஷ்ஷு மீன் பாருங்களேன். இப்போ நம்ம பொரிக்க போகிறோம் கொஞ்சம். இங்கே இருங்க, சாலா மீன் அதுக்கு முன்னாடியே இருந்து ஃப்ரிட்ஜில் அதை எடுத்து நம்ம பொரிச்சோம். கச்ச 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 கச்சன்னு பொரியுதா? இதை வச்சு தாங்க நம்ம இன்னைக்கு நீ சாப்பிட போகிறோம். எப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக்கை போடுங்க நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, take care.